வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பல்வேறு யுக்திகளை பயன்படுத்தும் இணையவழி மோசடி கும்பல், சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு தலித் விரோத போக்கை கையாள்வதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜரின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் இருந்து ஊர்வலமாக வந்து அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஏழாவது ஊதிய குழுவை அமுல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜரின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்த தினம் புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகளை சேர்ந்தவர்கள் காமராஜரின் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இதனிடையே காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு இனிப்புகளை வழங்கினர். அப்போது முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுடன் சேர்ந்து அங்கிருந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் இடையே கருத்து மோதல் நிலவி வரும் சூழலில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் முதலமைச்சர் ரங்கசாமியின் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க உள்ளதாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தவெக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமி இனிப்புகள் வழங்கியது தேசிய ஜனநாயக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாளை ஒட்டி அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
பிரான்ஸ் நாட்டின் மன்னராட்சி முறையானது கடந்த ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி முடிவுக்கு வந்ததை அடுத்து அங்கு மக்களாட்சி உருவானது. அப்போது அங்கு மின்சாரம் இல்லாத சூழ்நிலையால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தி புரட்சி செய்து இந்த வெற்றியை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் பிரெஞ்சு தேசிய தினமானது பிரான்ஸ் நாட்டிலும் பிரெஞ்சு காலனி நாடுகளிலும் ஆண்டுதோறும் பிரெஞ்சு கொடியேற்றி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி பிரெஞ்சு விடுதலை தின விழா பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த புதுச்சேரியிலும் கொண்டாடப்பட்டது. இதில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு வான வேடிக்கை நிகழ்ச்சியில் பங்கேற்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு களித்தனர்.
பிரான்ஸ் விடுதலை தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் நடைபெற்ற வான வேடிக்கை நிகழ்ச்சியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
புதுச்சேரியில் இணைய வழி குற்றங்கள் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சைபர் கிரைம் காவல்துறையினர் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியும் இணைய வழி மோசடி கும்பல் பல்வேறு யுக்திகளை பயன்படுத்தி பொதுமக்களை ஏமாற்றி வருகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் ஆய்வாளர் தியாகராஜன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக இளைஞர்கள் மற்றும் ஆண்களை குறிவைத்து மர்ம நபர்கள் நீங்கள் குழந்தைகளுடைய ஆபாச படங்களை ஆன்லைன் வழியாக பார்ப்பதாகவும் அல்லது பதிவிறக்கம் செய்துள்ளீர்கள், குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களை நண்பர்களுக்கு பகிர்ந்துள்ளீர்கள், அது இணைய வழி சட்டப்படி குற்றம், அதற்காக உங்கள் மீது சைபர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளோம், நீங்கள் விசாரணைக்கு வர வேண்டும் என சைபர் மோசடி கும்பல் இளைஞர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மிரட்டுகின்றனர். இவர்களின் மிரட்டலுக்கு அஞ்சி நடுங்குபவர்களின் பயத்தை சாதகமாக பயன்படுத்தி உங்களை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டுமென்றால் கேட்கும் பணத்தை கொடுக்க வேண்டும் என கூறி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டு வருவதாக இதுவரை ஐந்திற்கும் மேற்பட்ட புகார்கள் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறைக்கு வந்துள்ளது. இதுகுறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் மிரட்டும் மர்ம நபர்கள் காவல்துறையினர் கிடையாது என்பதும் சைபர் மோசடிக்காரர்களின் வேலை என்பதும் தெரிய வந்துள்ளது. எனவே மொபைல், வாட்ஸ்அப் ஆடியோ கால் மற்றும் மின்னஞ்சல் மூலமாக தொடர்பு கொள்பவர்கள் உண்மையான காவல்துறையினரா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுபோன்று யாரேனும் தொடர்பு கொண்டால் சைபர் காவல் நிலையத்தின் இலவச மொபைல் எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு ஏழு ஆறு ஒன்று நான்கு நான்கு மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு என்ற தொலைபேசி எண்களிலும் மின்னஞ்சல் cyber cell police at Pondy government dot in என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். இனிவரும் காலங்களில் சைபர் மோசடி கும்பலின் மிரட்டலுக்கு பயந்து பணத்தை அனுப்பி யாரும் ஏமாற வேண்டாம் என புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் பாரதிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜரின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி பொருளாதார விரிவுரையாளர் யோகேஸ்வரி வரவேற்புரை வழங்கினார். பள்ளி துணை முதல்வர் சுதா தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் அம்மலி முன்னிலை வகிக்க பள்ளி மூத்த விரிவுரையாளர் தனுஷ் நோக்க உரை நிகழ்த்தினார். தமிழ் விரிவுரையாளர் ஜெயலட்சுமி வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவினை கணித விரிவுரையாளர் அகிலா தொகுத்து வழங்க கணித பட்டதாரி ஆசிரியர் சுதா நன்றி உரை வழங்கினார். இவ்விழாவினை பள்ளி அனைத்து நிலை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
என்று அழைக்கப்படுகின்ற கர்ம வீரர் காமராசர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டு காலம் முதல்வராக இருந்தார். அந்த ஒன்பது ஆண்டு காலங்களில் ஒன்பதற்கும் மேற்பட்ட அணைகளை உருவாக்கினார். ராஜாஜினுடைய பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளை திறப்பதற்கு உத்தரவிட்டதோடு புதிதாக ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்து வைத்தார். வெறும் ஏழு சதவீதமாக இருந்த கல்வித்தரத்தை உயர்த்தி இருபத்தி ஏழு சத முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்த்திய பெருமையும் இவரையே சாரும். இவர் ஒரு முறை ஒரு பள்ளிக்கு செல்.
கிருமாம்பாக்கம் அருகே பனை மரங்களை வெட்டி ஏரிக்கரையை உடைத்து பாலம் கட்ட முயற்சி கிராம மக்கள் தடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் தவளக்குப்பம் அடுத்துள்ள நல்லவாடு கிராமத்தில் வரும் இருபத்தி நான்காம் தேதி அப்பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தில்லையம்மன் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் தவளக்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட நல்லவாடு கிராமத்தில் தெற்கு வடக்கு என இரு மீனவ பஞ்சாயத்து செயல்பட்டு வருகிறது. அதில் தமிழக பகுதியில் உள்ள வடக்கு பஞ்சாயத்தில் வசித்து வந்த புதுச்சேரியை சார்ந்த மீனவர்களும் தனியாக பிரிந்து புதிய பஞ்சாயத்தாக செயல்பட்டு வருகின்றனர். இதனால் இரண்டு மீனவ பஞ்சாயத்திற்கும் இடையே பிரச்சனை நடைபெற்று வருகின்ற நிலையில் வடக்கு பகுதியில் தில்லையம்மன் கோவில் திருவிழா நடைபெறவுள்ள காரணத்தினால் இரண்டு மீனவ பஞ்சாயத்துகளுக்கும் இடையே பிரச்சினை ஏற்படும் சூழல் உள்ளதால் காவலர்கள் தலைமையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை வராமல் இருப்பதற்காக சமாதான பேச்சுவார்த்தை அரியாங்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் மற்றும் தாசில்தார் பிருத்திவி, உதவி ஆய்வாளர்கள் ஜெயகுருநாதன், ஆறுமுகம், மீனவ நலத்துறை அதிகாரி மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டு தில்லையம்மன் கோவில் திருவிழாவில் இரண்டு பஞ்சாயத்தாரர்களும் இணைந்து செயல்பட வேண்டும், எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் திருவிழாவை அமைதியான முறையில் நடத்த வேண்டும் என அறிவுரை கூறினர். இதனையடுத்து இரண்டு பஞ்சாயத்தாரர்களும் திருவிழாவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது என உறுதியளித்தனர்.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக வில்லியனூர் பைபாஸ் சாலை கோபால்சாமி திருமண மண்டபம் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ மணிகண்டா பஞ்சர் கடையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டமானது மாநில தலைவர் முத்துராஜ், மாநில செயலாளர் இளையராஜா மற்றும் மதுரை, தேனி, விழுப்புரம் மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைப்படி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சங்க தலைவர் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, கௌரவ தலைவர் மோகன், காப்பாளர் முருகன், துணைத் தலைவர் வெங்கடேசன், துணை செயலாளர் வேலவன், இணை செயலாளர் முத்துக்குமாரன், ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி, ஆலோசகர் சோமசுந்தரம் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் சங்கர் பஞ்சர் கடை உரிமையாளர் மற்றும் கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் ரயில் விபத்தில் இறந்த மூன்று பள்ளி மாணவர்கள் மற்றும் புதுச்சேரி பொறையூரில் இரண்டு மாணவர்கள் என அனைவரின் ஆன்மா சாந்தி அடைய இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கும்படி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்பட்டது. சங்கத்தின் முக்கிய தீர்மானமாக வல்கனைசிங் வேலை செய்யும் அனைவரும் சங்கத்தில் சேர்ந்து வருகிற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெறுகின்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு அனைவரும் உறுப்பினர் படிவம் மற்றும் இன்சூரன்ஸ் செய்து கொள்ளுமாறு சங்கத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் சங்க உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் தொழிலாளர் நலசங்கம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
காமராஜர் பிறந்த நாளினை முன்னிட்டு புதுச்சேரி வேல்ராம்பட்டு தொடக்கப்பள்ளியில் தனலட்சுமி விஜயகுமார் அவர்களின் விருப்பப்படி மஞ்சினி நாகம்மாள் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை சார்பாக மாணவ மாணவிகளுக்கு தேர்வு அட்டை குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக அனைத்து கூட்டமைப்பு தலைவர் சித்தானந்தம் கலந்து கொண்டு காமராஜரின் புகழை போற்றி வணங்குவோம் என்கிற தலைப்பில் மாணவர்களிடையே பேசினார். பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. அறம் நிஷா, சமூக சேவகி பிரதிமா, சேவகர் வினோத்ராஜ் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி அரசு பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க தலைவர் தீர்த்தமலை ஷீலா சஷ்டியப்த பூர்த்தி விழா கல்மேடுபேட் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கட்டிட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக கட்டிட சங்க தலைமை நிர்வாகிகள் நூறு பேருக்கு வேட்டி சட்டைகளும் கட்டிட தொழிலாளர்கள் ஐநூறு நபர்களுக்கு இலவச புடவைகளையும் வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் பொன்னாடை அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ், வழக்கறிஞர் செல்வ விநாயகம், தொண்டமாநத்தம் எம் எம் சி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முக்கிய பிரமுகர்கள் சிவா, மரகதாம்பிகை, சுகுமார், உமாசங்கரி, சேது மகேஷ், கோவிந்தம்மாள், காவியன், புவனேஸ்வரி குடும்பத்தினர் மற்றும் கட்டிட சங்க நிர்வாகிகள் கனகசபை, பெரியான், ஏழுமலை, மாரிமுத்து, தேசிங்கு, ராஜேந்திரன், ஆறுமுகம், பழனி, கதிரவன், ஸ்ரீமூர்த்தி, லக்ஷ்மணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க தலைவர் தீர்த்தமலை சஷ்டியப்த பூஜை விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
முதலியார்பேட்டை அர்ஜுன சுப்பராய நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளி ஆண்டு விளையாட்டுப் போட்டி வீராம்பட்டினத்தில் உள்ள ஜே பி எஃப் தடகள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஜே பி பவுண்டேஷனின் தலைவர் பிரேம்நாதன் மற்றும் டேனியல் கலந்து கொண்டனர். மற்றும் மக்கள் பாதுகாப்பு குழு தலைவர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தமிழ் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசினை வழங்கினர். விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சின்னமேரி தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் கோமதி வரவேற்புரையாற்றினார். ஆசிரியர் பாஸ்கர் மற்றும் ரோஹிணி தொகுப்புரை வழங்கினர். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர் ஐயனாரப்பன், தென்னரசு, கோபி, ஷீலா, ஆனந்தலட்சுமி, பிரியா, சுகந்தி, சசிகலா, சத்யபாமா, வீரகதிரவன், அனுராதா, சரஸ்வதி, வைத்தீஸ்வரி, பரமேஸ்வரி ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் பவானி, ஜோஸ்பின், எலிசபெத், வசந்தி, ரேவதி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இறுதியில் உடற்கல்வி ஆசிரியர் கோபு நன்றி உரை கூறினார்.
முதலியார்பேட்டை அர்ஜுன சுப்பராய நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டுப் போட்டி வீராம்பட்டினத்தில் உள்ள ஜேபிஎஃப் தடகள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிருமாம்பாக்கத்தில் பெரிய ஏரி, சின்ன ஏரி உள்ளது. இந்த ஏரிகள் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் நிலத்தடி நீருக்கு ஆதாரமாக இருந்து வருகிறது. அந்த பகுதி விவசாயத்திற்கு முதுகெலும்பாகவும் இருந்து வருகிறது. மேலும் மேற்கு பகுதியில் உருவாகும் பெரும் வெள்ளத்தில் இருந்து மக்களை பாதுகாக்கவும் இந்த ஏரி இருந்து வருகிறது. இந்த நிலையில் சமீப காலமாக பெரிய ஏரியில் இருந்த விவசாய நிலங்கள் மனைகளாக பிரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதற்கு உள்ளூர் மக்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், விவசாயிகள் என்று பல்வேறு தரப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கிருமாம்பாக்கம் பெரிய ஏரியின் தெற்கு பகுதியில் சிலர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்ய முயன்று வருகின்றனர். அதற்கு தெற்கு பகுதி கரையிலிருந்த சுமார் பதினைந்து பனை மரங்களை வெட்டியுள்ளனர். அந்த மரங்களை அங்கிருந்த சேற்றில் மூழ்கி மறைத்துள்ளனர். மேலும் ஏரி கரையை சுமார் பத்து மீட்டர் அளவிற்கு உடைத்து அதனை சமன்படுத்தி அங்கு பாலம் கட்ட பெரிய பள்ளம் எடுத்துள்ளனர். இதனை அறிந்த சார்காசிமேடு கிராம மக்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பணியை தடுத்து நிறுத்தினர். மக்களை பார்த்து அவர்கள் பணியை அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து தலைமறைவாகிவிட்டனர். தொடர்ந்து அந்த பள்ளத்தை கிராம மக்களே பொக்லைன் இயந்திரம் மூலமாக மூடினர். இந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பனை மரங்களை வெட்டவும் கரைகளை உடைக்கவும் அனுமதி கொடுத்தது யார்? அனுமதி கொடுத்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கரை உடைக்கப்பட்டதால் வரும் மழைக்காலங்களில் எங்கள் கிராமம் வெள்ள நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஏரிக்கரையை மீண்டும் கட்டி பலப்படுத்த வேண்டும். இனிமேலும் ஊருக்குள் இருக்கும் விளை நிலங்களை மனைகளாக பிரிக்கக்கூடாது என்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நல்லவாடு கிராமத்தில் இரண்டு மீனவ பஞ்சாயத்தார்களிடம் தில்லை அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் காவலர்கள் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பாகூர் தொகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு தவணை தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பங்கேற்று அறுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு இரண்டு மற்றும் மூன்றாவது தவணைகளாக அறுபது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய முதன்மை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் உதயகுமார் மற்றும் கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் பங்கேற்றனர். சட்டமன்ற உறுப்பினர் கூறுகையில், விரைவில் தங்களுடைய வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும், பிறகுதான் அடுத்த தவணை வரும் என்பதனையும் வீடு கட்டும் திட்டத்திற்காக கொடுக்கும் ரொக்க பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
பாகூர் சட்டமன்ற அலுவலகத்தில் வீடு கட்டுவதற்கான நிதி ஆணையத்தினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வழங்கினார்.
புதுச்சேரி அரசு சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஊழியர்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கூட்டுக்குழு பொறுப்பாளர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐ என் டி யூ சி மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன், மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், நடைபாதை வியாபாரிகள் சங்கத்தின் பொறுப்பாளர் ஜான், சிஐடியு மாநில தலைவர் பிரபுராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும், வாரிசுதாரர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரி அரசு சார்பில் கர்ம வீரர் காமராஜரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் கட்சி சார்பில் புதுச்சேரி ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசின் தலித் விரோத போக்கை கண்டித்தும் புதுவை அமைச்சரவையில் தலித்துகளின் பிரதிநிதித்துவத்தை கேள்விக்குறியாக்கி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சிறப்பு கூறு நிதியினை மடைமாற்றம் செய்தலை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே தென்னிந்திய தலைவர் அறிவுமணி தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் மணிகண்டன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர்கள் வழக்கறிஞர் சிகாமணி, உப்பளம் தொகுதி தலைவர் சிவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வம், திராவிட விடுதலை கழகம் லோக ஐயப்பன், புரட்சியாளர் அம்பேத்கர் தொண்டர்படை பாவாடை ராயன், மனித உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் முருகானந்தம், பழங்குடியினர் விடுதலை இயக்கம் ஏகாம்பரம், மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் ஜெகநாதன், தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இளங்கோ, தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பிரகாஷ், ஒருங்கிணைப்பாளர் ராஜா, பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா, தமிழர் களம் அழகர், மக்கள் உரிமை கூட்டமைப்பு சுகுமாரன், இந்திய புரட்சியாளர் இயக்கம் வழக்கறிஞர் டேவிட் ராஜ் உள்ளிட்ட ஏராளமான கட்சியினர் மற்றும் சமூக அமைப்பை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். தொடர்ந்து நூற்றிற்கும் மேற்பட்ட இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இறுதியாக மாநில ஒருங்கிணைப்பாளர் பீம்ராஜ் நன்றி உரை நிகழ்த்தினார்.
சைபர் கிரைம் காவல்துறையினர் என கூறி இளைஞர்களை மிரட்டி இணையவழி மோசடி கும்பல் பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டு வருவதாக சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கல்வி கடவுள் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா நெட்டப்பாக்கம் பகுதி பண்டசோழநல்லூர் கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் கோ மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக மழலை மாணவர் செல்வங்களுடன் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கோ மக்கள் நல இயக்கத்தின் இயக்குனர் இளங்கோ மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் கல்வி உபகரணங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கினார். மேலும் மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடிய பொழுது மாணவர்கள் தங்களின் வருங்கால ஆசைகளை கூறி மகிழ்ந்தனர். மேலும் கல்வியின் சிறப்பை பற்றி மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியைகள், கோ மக்கள் நல இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தில் பிறந்தவர் அவர். ரொம்ப ஏழ்மையாக பிறந்தவர் தான். ஒரு கிராம பகுதியில் பிறந்தவர். உங்களை மாதிரி தான் கிராமத்துல இருந்து பிறந்தவர் தான். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து படி ஸ்கூலில் சேர்க்குறாங்க. அவரால் வந்து தொடர்ச்சியாக படிக்க
மீண்டும் தலைப்புச் செய்திகள். காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பல்வேறு யுக்திகளை பயன்படுத்தும் இணையவழி மோசடி கும்பல், சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும்.